Chennai Yathra Tours and Travels வழங்கும் ஆடி அமாவாசை சிறப்பு காசி யாத்திரை பயணம் புறப்படும் நாள் இருபத்தேழு பூஜ்ஜியம் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று நாட்கள்.
பயணத்தில் தரிசிக்கும் புனித தலங்கள் மதுரா மற்றும் கோகுலம், கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த மற்றும் வளர்ந்த இடங்கள் ஆக்ரா, உலகப் புகழ்பெற்ற தாஜ்மஹால்,
நைமிசாரண்யம், நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான சிறப்புமிகு பெருமாள் திருக்கோயில். இது கோமதி நதிக்கரையில் அமைந்துள்ளது.
வாரணாசி, காசி மாநகரில் கங்கை நதியில் புனித நீராடுதல், முன்னோர்களுக்கு திதி கொடுத்தல், படகு மூலம் சென்று அறுபத்தி நான்கு படித்துறைகளை சுற்றிப் பார்த்தல், காசி விசாலாட்சி தாயார், காசி விஸ்வநாதர், காசி அன்னபூரணி தாயார், காசி காலபைரவர் உட்பட சில கோவில்களை தரிசனம் செய்தல், தினசரி கங்கை நதிக்கரையில் நடைபெறுகின்ற கங்கா ஆரத்தி கண்டு ரசித்தல்.
Ayothi, சரயு நதியில் புனித நீராடுதல், ராமஜன்ம பூமியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள குழந்தை ராமரை தரிசனம் செய்தல், தசரதர் அரண்மனை, ஆஞ்சநேயர் மந்திர் உட்பட சில இடங்களை சுற்றி பார்த்தல்.
Alaghabad, பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுதல். விரும்புவோர் தங்களது சொந்த செலவில் gaya சென்று வருவதற்கு வந்தே பாரத் ரயிலில் ஏற்பாடு செய்து தரப்படும். அதற்கென தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும்.
காசிக்கு போய் கங்கையில நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra Tours and Travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் Kashi, Gaya, Ayodhya, Allahabad, Chardham, Amarnath, Muktinath, Malaysia, Kailash, நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra Tours and Travels.
போக வர சாதாரண ரயில் கட்டணம், இரண்டு எக்ஸ் இரண்டு புஷ்பேக் பேருந்து வசதி, தங்குவதற்கு ரூம் வசதி, தென்னிந்திய சைவ உணவு, தினசரி மினரல் வாட்டர் உள்பட கட்டணம் ரூபாய் பதினாறாயிரத்து தொள்ளாயிரம்.
மூன்றாம் வகுப்பு ஏசி ஸ்டார் ஹோட்டல் தங்குமிடம், விமான பயணம் விரும்புவோர் அதற்கான கட்டணம் தனியாக செலுத்த வேண்டும்.
தற்போது ரயிலில் டிக்கெட் கிடைப்பது சற்று கடினமாக இருப்பதால் அறுபது நாட்களுக்கு முன் ரூபாய் ஐந்தாயிரம் முன்பணம் செலுத்தி தங்கள் இருக்கையை உடனே பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சுற்றுலா சம்பந்தமான முழு தகவல்கள் மற்றும் விவரம் அறிந்து கொள்ள கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு பெற்றுக் கொள்ளலாம்.
காசிக்கு போய் கங்கையில நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் Kashi, Gaya, Ayodhya, Allahabad, Chardham, Amarnath, Muktinath, Malaysia, Kailash, நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம், உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.